அதிக சிந்தனையை நிறுத்துங்கள். வேலையாலோ தூக்கமின்மையாலோ அல்லது மனமுறிவாலோ வராத ஒரு விதமான சோர்வு இருக்கிறது. அதுதான் அதிகமாக சிந்திப்பதால் ஏற்படும் சோர்வு. ஒரே உரையாடலை மீண்டும் மீண்டும் மனதில் ஓட்டுவது, ஒரே தவறை நினைத்து வாழ்வது, ஒருபோதும் வராத ஒரு எதிர்காலத்தை மீண்டும் மீண்டும் எழுதுவது. இந்த உணர்வு உங்களுக்கு தெரியும். இரவு 2 மணிக்கு கண்கள் திறந்திருக்க படுக்கையில் கிடப்பீர்கள். உங்கள் மனம் ஒரு உடைந்த ரெக்கார்டு போல சுழலும். நான் அதை வேறு மாதிரி சொல்லியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லை என்றால் என்ன செய்வது? நான் மீண்டும் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? அதிகமாக சிந்திப்பது என்பது கூடுதலாக சிந்திப்பதல்ல, அது மோசமாக சிந்திப்பதாகும். அது தன்னை புத்திசாலித்தனம், முன் தயாரிப்பு, விழிப்புணர்வு என்று காட்டிக்கொள்ளும். ஆனால் அதன் பளபளப்பான முகமூடிக்கு கீழே அது தர்க்கத்தின் உடையணிந்த பயம். முரண் என்னவென்றால், நீங்கள் எவ்வளவு அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அவ்வளவு குறைவாகவே வாழ்கிறீர்கள். சுய முன்னேற்ற அறிவுரைகளின் உயிரற்ற குரலில் இல்லாமல் நேர்மையுடன் இதை ஆழமாக பார்ப்போம். ஏனென்றால் அதிக சிந்தனை ஒரு பழக்கம் மட்டுமல்ல, அது ஒரு அமைதியான சுயநாசத்தின் வடிவம். 1. கட்டுப்பாட்டு மாயை, தி illusion of control. அளவுக்கு அதிகமாக சிந்தித்தால் கட்டுப்படுத்த முடியாதவற்றை கூட கட்டுப்படுத்திவிடலாம் என்ற ஒற்றை அபாயகரமான மாயையுடன் அதிக சிந்தனை தொடங்குகிறது. ஆழமான பகுப்பாய்வின் மூலம் ஒவ்வொரு விளைவையும் கணிக்கலாம், ஒவ்வொரு வலியையும் தடுக்கலாம், ஒவ்வொரு தேர்வையும் சரியாக்கலாம் என்று நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள். உங்கள் மனதில் வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் ஓட்டி பார்த்து அது பாதுகாப்பாக உணரும் வரை நிச்சயமான தன்மையை அடைய முடியும் என்ற எண்ணம் ஒரு கவர்ச்சியான கற்பனை. ஆனால் உண்மை இதோ, வாழ்க்கை அளவுக்கு அதிகமாக தயாராக இருப்பவர்களுக்கு பரிசளிப்பதில்லை, அது துணிச்சலானவர்களுக்கு பரிசளிக்கிறது. அதிகமாக சிந்திக்கும் ஒவ்வொருவரும் தாங்கள் பகுத்தறிவுடன் இருப்பதாக ரகசியமாக நம்புகிறார்கள். அவர்கள் அதை கவனமாக இருப்பது அல்லது யோசித்து முடிவெடுப்பது என்று அழைக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அது அறிவாற்றல் சார்ந்த பயம், நிச்சயமற்ற தன்மையிலிருந்து தன் அகந்தையை பாதுகாக்க செய்யப்படும் ஒரு மறைமுக முயற்சி. உங்களுக்கு அதிக கட்டுப்பாடு தேவையில்லை, உங்களுக்கு அதிக நம்பிக்கை தேவை. உங்கள் மீது, சரியான நேரத்தின் மீது மற்றும் குறைகளின் மீது. ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்கும் தருணத்தில் நீங்கள் எதையும் அனுபவிப்பதை நிறுத்திவிடுகிறீர்கள்.
2. சிந்தனைச் சுழல்களின் விலை, the cost of thought loops. அதிக சிந்தனை ஒரு புதை மணல் போன்றது. அதிலிருந்து வெளியேற நீங்கள் எவ்வளவு போராடுகிறீர்களோ அவ்வளவு ஆழமாக மூழ்குகிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு விவரத்தையும் பகுப்பாய்வு செய்யும்போது உங்கள் மூளை பின்னூட்டச் சுழல்களை, ஃபீட்பேக் லூப்ஸ், உருவாக்குகிறது. அவை கவலையை தீர்ப்பதற்கு பதிலாக அதை மேலும் வலுப்படுத்தும் சிந்தனை சுழல்கள். இன்னும் கடினமாக சிந்தித்தால் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நீங்கள் நம்பத் தொடங்குகிறீர்கள். ஆனால் அதிக சிந்தனை பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை, அது பிரச்சனைகளை பெருக்குகிறது. இது மன ரீதியான சுய நரமாமிசம். உங்கள் எண்ணங்கள் தங்களையே விழுங்குகின்றன. ஒரு நிஜ உதாரணத்தை கவனியுங்கள். எம்மா ஒரு திறமையான சந்தைப்படுத்தல் நிர்வாகி. அவருக்கு வேறு நகரத்தில் கனவு வேலை கிடைத்தது. அதை பற்றி வாரக்கணக்கில் சிந்தித்தார். போக்குவரத்து, செலவுகள், என்னென்ன நடக்கலாம் என்று. அவர் வேலையை ஏற்க முடிவு செய்த நேரத்தில் அந்த பதவி நிரப்பப்பட்டுவிட்டது. அவள் மனம் நிறைந்திருந்தது. ஆனால் அவள் வாழ்க்கை காலியாக இருந்தது. இதுதான் அதிக சிந்தனைக்கு கொடுக்கும் வரி. நீங்கள் அதன் நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கும்போது வாய்ப்புகள் இறந்து விடுகின்றன. உணர்ச்சி பூர்வமான இயக்கவியல், தி எமோஷனல் மெக்கானிக்ஸ். மனித மூளை நம்மை ஆபத்திலிருந்து பாதுகாக்கவே உருவானது, நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்க அல்ல. அது நிச்சயமற்ற தன்மையை உணரும்போது அது உச்சகட்ட எச்சரிக்கை நிலைக்கு சென்று விடுகிறது. ஆபத்துக்களை கணிக்க கற்பனையான காட்சிகளை உருவாக்குகிறது. இந்த செயல்முறை காடுகளில் உயிர் வாழ உதவியாக இருந்தாலும் நவீன வாழ்க்கையில் அழிவுகரமானது. புதரில் மறைந்திருக்கும் புலிக்கும் பதிலளிக்கப்படாத ஒரு குறுஞ்செய்திக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்கள் மூளையால் பிரித்தறிய முடியாது. எனவே அது உங்களை அட்ரினலின், கவலை மற்றும் இரைச்சலால் மூழ்கடிக்கிறது. உணர்ச்சி பூர்வமான அசௌகரியத்தை தர்க்கத்தால் தீர்க்க முயற்சிக்கிறது. அதனால்தான் அதிக சிந்தனை பாதுகாப்பு போன்ற உணர்வை கொடுத்தாலும் மன அழுத்தம் போல எரிக்கிறது. இதை உளவியலில் அசை போடுதல், ருமினேஷன் என்கிறார்கள். துன்பகரமான எண்ணங்களில் மீண்டும் மீண்டும் கவனம் செலுத்துவது. இது மனச்சோர்வுக்கான அதே நரம்பியல் பாதைகளை தூண்டுகிறது. மேலும் இது உங்கள் மூளையின் இயல்பு நிலை வலையமைப்பை மாற்றி கவலையை உங்கள் மனதின் அடிப்படையாக மாற்றிவிடும். உணர்ச்சி பூர்வமான அசௌகரியத்திலிருந்து சிந்தித்து வெளியேற முடியாது. அதை உணர்ந்துதான் கடந்து செல்ல வேண்டும். பரிபூரணத்துவம் ஒரு நுட்பமான சிறை, பெர்ஃபெக்ஷனிசம் த சட்டில் பிரிசன்.
அதிக சிந்தனையும் பரிபூரணத்துவமும் இரட்டையர்கள். நீங்கள் எப்போதும் சரியானதை சொல்ல வேண்டும், சரியானதை செய்ய வேண்டும் அல்லது சரியான எதிர்காலத்தை கணிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும்போது நீங்கள் உங்களை ஒருவிதமான மிகை விழிப்புணர்வில், ஹைப்பர் விஜிலன்ஸ், சிக்க வைத்துக் கொள்கிறீர்கள். தோல்விக்கான நிலையான எச்சரிக்கை நிலை. நீங்கள் தவறுகளை பலவீனத்துடனும் நிச்சயமற்ற தன்மையை ஆபத்துடனும் சமன்படுத்தத் தொடங்குகிறீர்கள். ஆனால் பரிபூரணத்துவம் என்பது ஒரு விலையுயர்ந்த ஆடை அணிந்த பயம். அது சிறப்பை பற்றியது அல்ல, அது தவிர்ப்பதை பற்றியது. அதிகமாக சிந்திப்பவர்கள் வருத்தம், அவமானம், இழப்பு மற்றும் நிராகரிப்பு ஆகியவற்றை தவிர்க்க விரும்புகிறார்கள். ஆனால் வலியை தவிர்ப்பதன் மூலம் அவர்கள் வளர்ச்சியையும் தவிர்க்கிறார்கள். உண்மையான அமைதி சரியான தேர்வுகளிலிருந்து வருவதில்லை, மாறாக குறையுள்ள விளைவுகளை ஏற்றுக்கொள்வதிலிருந்து வருகிறது. ஏனென்றால் பரிபூரணத்துவம் தோல்வியின் எதிர்ச்சொல் அல்ல, அது முன்னேற்றத்தின் எதிரி. 5. மன இரைச்சலின் நவீன தொற்று நோய், the modern epidemic of mental noise. சிந்தனையை உற்பத்தி திறன், செயல்திறன், பகுப்பாய்வு போன்றவற்றை கொண்டாடும் ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் அதன் பக்க விளைவு செயலிழப்பு. தகவல்கள், கருத்துக்கள் மற்றும் ஒப்பீடுகளால் நாம் தாக்கப்படுகிறோம். நமது மனங்கள் அதிகமாக ஊட்டமளிக்கப்பட்டு ஆனால் சத்தற்றவையாக மாறிவிட்டன. முடிவற்ற விருப்பங்கள் உள்ள உலகில் நாம் சாத்தியக்கூறுகளில் மூழ்கிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முடிவும் என்ன அணிய வேண்டும், என்ன பதிய வேண்டும், யாரை காதலிக்க வேண்டும், ஒரு வாழ்வியல் கேள்வியாக மாறுகிறது. அதனால்தான் அதிக சிந்தனை ஒரு கலாச்சார நோயியலாக, கல்ச்சுரல் பேத்தாலஜி, மாறியுள்ளது. இது ஒரு தனிப்பட்ட பழக்கம் மட்டுமல்ல, இது ஒரு சமூக நிலை. கணிக்க முடியாத உலகில் நிச்சயமான தன்மைக்கான ஒரு கூட்டு அடிமைத்தனம். ஆனால் இதோ ஒரு அமைதியான உண்மை: தெளிவு என்பது அதிக தரவுகளிலிருந்து வருவதில்லை, அது நிசப்தத்திலிருந்து வருகிறது. 6. அறிவின் முரண்பாடு, த பாரடாக்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். புத்திசாலிகள் அதிகமாக சிந்திக்கிறார்கள், அவர்கள் குறைபாடுள்ளவர்கள் என்பதால் அல்ல, மாறாக அவர்கள் அதிக சாத்தியக்கூறுகளை காண்பதால். ஒவ்வொரு தேர்வுக்கும் 10 விளைவுகளையும் ஒவ்வொரு குறுஞ்செய்திக்கும் 1000 அர்த்தங்களையும் அவர்களால் கற்பனை செய்ய முடியும். அவர்களின் மனவேகம் ஒரு சுமையாக மாறுகிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு முறை கூறியது போல், உள்ளுணர்வு மனம் ஒரு புனிதமான பரிசு, பகுத்தறிவு மனம் ஒரு விசுவாசமான வேலைக்காரன். ஆனால் நம் உலகம் எஜமான் இல்லாத வேலைக்காரர்களை உருவாக்கியுள்ளது. உள்ளுணர்வை நம்புவதை மறக்கும் அளவுக்கு பகுப்பாய்வு செய்யும் மனங்கள். கட்டுப்பாடற்ற புத்திசாலித்தனம் எதிர்விளைவை ஏற்படுத்துகிறது. நீங்கள் சிந்தித்து உங்களை மேதையாக்கலாம் அல்லது துயரத்தில் ஆழ்த்தலாம்.
வித்தியாசம் சிந்தனையை உங்களுக்கு சேவை செய்ய விடுகிறீர்களா அல்லது உங்களை அடிமைப்படுத்த விடுகிறீர்களா என்பதில்தான் உள்ளது. 7. உடல் ரீதியான பாதிப்பு, த பிசிக்கல் டோல். அதிக சிந்தனை மனதில் மட்டும் வாழ்வதில்லை, அது உடலிலும் கசிகிறது. நாள்பட்ட அசை போடுதல் மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலை தூண்டுகிறது. இது சோர்வு, தலைவலி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டிற்கு வழிவகுக்கிறது. ஒரு ஹார்வர்டு ஆய்வில் அதிக சிந்தனைக்கு எதிரான கவனத்துடன் இருத்தல், மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சியை செய்த பங்கேற்பாளர்களுக்கு மூளையின் பயமையமான அமிக்டாலாவின் செயல்பாட்டில் குறிப்பிடத்தக்க குறைவு காணப்பட்டது. உங்கள் எண்ணங்கள் உண்மையில் உங்கள் உயிர்வேதியியலை மாற்றும். அதனால்தான் அமைதி என்பது உளவியல் சார்ந்தது மட்டுமல்ல, அது உடலியல் சார்ந்ததும் கூட. உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் போது உங்கள் உடலும் அதை பின்பற்றுகிறது. அதிக சிந்தனை பாதிப்பில்லாதது அல்ல, இது ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் மெதுவாக அரிக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத மன அழுத்தம். டேனியலை கவனியுங்கள். அவர் தன் துணையை ஆழமாக நேசித்தார். ஆனால் ஒவ்வொரு குறுஞ்செய்தி, ஒவ்வொரு தொனி, உரையாடலில் வரும் ஒவ்வொரு இடைவெளியையும் பகுப்பாய்வு செய்வதை நிறுத்த முடியவில்லை. செய்திகளை அனுப்புவதற்கு முன் 3 முறை மாற்றி எழுதுவார். ஒவ்வொரு வாக்குவாதத்தையும் தன் மனதில் மீண்டும் ஓட்டி பார்ப்பார். அவர் கவனமாக இருப்பதாக நினைத்தார். ஆனால் உண்மையில் அவர் விழுங்கப்பட்டுக் கொண்டிருந்தார். நிச்சயமான தன்மைக்கான அவரது தேவை காதலிலிருந்து இயல்பான தன்மையை உறிஞ்சியது. இறுதியில் அவரது துணை ஒப்புக்கொண்டார், நீங்கள் ஒருபோதும் இங்கே இருப்பது போல் உணரவில்லை, எப்போதும் உங்கள் தலைக்குள் இருக்கிறீர்கள். இதுதான் அதிக சிந்தனை செய்கிறது. அது உங்களை அந்த தருணத்திலிருந்து நீக்கிவிடுகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வாழாமல் அதன் உருவகப்படுத்துதலில் வாழத் தொடங்குகிறீர்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் என்ற கட்டுக்கதை. ஒவ்வொரு அதிக சிந்தனையாளருக்கும் ஒரே ஒரு மந்திரம் உண்டு. இதை பற்றி யோசிக்க எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தேவை. ஆனால் நேரம் முடிவெடுக்க முடியாத தன்மையை சரி செய்வதில்லை, அது அதை பெரிதாக்குகிறது. நீங்கள் உங்கள் மனதிற்கு எவ்வளவு அதிக நேரம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு கதைகளை அது உருவாக்கும், அவ்வளவு பயத்திற்கு அது உணவளிக்கும். சரியான தருணம் என்றோ சரியான தெளிவு என்றோ எதுவும் இல்லை. ஒரு கட்டத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் உறுதியாக இருப்பதால் அல்ல, மாறாக நீண்ட நேரம் காத்திருப்பதும் ஒரு தேர்வு என்பதால். துணிச்சல் என்பது சந்தேகமில்லாத நிலை அல்ல, அது சந்தேகங்கள் இருந்த போதிலும் முன்னேற எடுக்கும் முடிவு. அதிக சிந்தனையை நிறுத்துவது எப்படி? அதிக சிந்தனையை நிறுத்துவது என்பது குறைவாக சிந்திப்பதல்ல, அது சிறப்பாக சிந்திப்பதாகும். இதோ வழிமுறைகள். எண்ணத்திற்கு பெயரிடுங்கள். உங்கள் மனம் சுழல்வதை உணரும்போது இது கவலை அல்லது இது கட்டுப்பாடு என்று பெயரிடுங்கள். பெயரிடுவது எண்ணத்திலிருந்து உங்களை பிரிக்கிறது.
கேளுங்கள், என்னால் உண்மையில் எதை கட்டுப்படுத்த முடியும்? பதில் ஒன்றுமில்லை என்றால் அதை விட்டுவிடுங்கள். உங்கள் ஆற்றல் சிதறடிக்கப்பட வேண்டியதல்ல, அது வழிநடத்தப்பட வேண்டியது. மன ரீதியான காலக்கெடுவை அமைக்கவும். முடிவுகளுக்கு நேர வரம்புகளை கொடுங்கள். 24 மணி நேரத்திற்குள் உங்களால் முடிவு செய்ய முடியாவிட்டால் எப்படியாவது ஒரு முடிவை எடுங்கள். செயலிலிருந்துதான் நிச்சயம் வளரும். கவனத்துடன் இருத்தல், மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். உங்கள் புலன்களில் உங்களை நிலைநிறுத்துங்கள். உங்கள் உடலின் எடையை, உங்கள் சுவாசத்தின் ஒலியை, உங்கள் எண்ணங்கள் சித்தரிக்கும் உலகத்தை அல்ல, இருக்கும் உலகத்தை உணருங்கள். தவறுகளை மறுவரையறை செய்யுங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்ய வேண்டும் என்பதில்லை. நீங்கள் தவறாக இருப்பதில் சிறப்பாக செயல்பட வேண்டும். விட்டுவிடுவது என்பது அக்கறை கொள்ளாமல் இருப்பது அல்ல, அது கட்டுப்பாடின்றி அக்கறை காட்டுவது. உங்கள் திட்டங்கள் சிதைந்தாலும் வாழ்க்கை நகரும் என்று நம்புவது. ஒவ்வொரு பெரிய மாற்றமும் சரணடைதலில் தொடங்குகிறது. நீங்கள் வற்புறுத்துவதை நிறுத்திவிட்டு அனுமதிக்கத் தொடங்கும் தருணம். எல்லாவற்றிற்கும் உங்கள் பகுப்பாய்வு தேவையில்லை என்பதை நீங்கள் உணரும்போது வரும் அமைதி அது. சில விஷயங்களுக்கு உங்கள் இருப்பு மட்டுமே தேவை. உண்மை என்னவென்றால், உலகிற்கு உங்கள் நிலையான கணக்கீடுகள் தேவையில்லை, அதற்கு உங்கள் கவனம் தேவை. சிந்திப்பதால் வராத ஒரு தெளிவு இருக்கிறது, அது வெறுமனே இருப்பதால் வருகிறது. நீங்கள் அதிகமாக பகுப்பாய்வு செய்வதை நிறுத்தும்போது நீங்கள் கவனிக்கத் தொடங்குகிறீர்கள். சூரிய ஒளியின் வெப்பம், ஒரு நண்பரின் சிரிப்பு, காஃபியின் சுவை, வெறுமனே இருப்பதன் அமைதியான திருப்தி. அமைதி என்பது எண்ணங்கள் இல்லாத நிலை அல்ல, அது எண்ணங்களுக்கு இடையிலான இடைவெளி. நீங்கள் உங்கள் மனதை நிறுத்த வேண்டியதில்லை. அது சொல்லும் ஒவ்வொரு கதையையும் நம்புவதை நிறுத்துங்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, நீங்கள் அவை வருவதையும் போவதையும் பார்க்கும் விழிப்புணர்வு. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் அதிக சிந்தனை அதன் சக்தியை இழந்துவிடும். மனம் ஒரு அற்புதமான வேலைக்காரன், ஆனால் ஒரு மோசமான எஜமான். அது சாம்ராஜ்யங்களை கட்டலாம் அல்லது மாலை நேரங்களை அழிக்கலாம். அது சமன்பாடுகளை தீர்க்கலாம் அல்லது என்ன நடந்திருக்கும் என்று தன்னைத்தானே சித்திரவதை செய்யலாம். ஆனால் இதோ அழகான முரண். நீங்கள் ஒவ்வொரு எண்ணத்தையும் சரி செய்ய முயற்சிப்பதை நிறுத்தும் தருணத்தில், உங்கள் நிச்சயமற்ற தன்மையை நீங்கள் ஏற்கும் தருணத்தில் இரைச்சல் மங்கத் தொடங்குகிறது. அதிக சிந்தனை நீங்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்தவுடன் முடிவதில்லை, மாறாக தெரியாதவற்றுடன் நீங்கள் இறுதியாக சமாதானம் அடையும் போதுதான் முடிகிறது. என்றால் வாழ்க்கை தீர்க்கப்பட வேண்டிய ஒரு புதிர் அல்ல, அது வாழப்பட வேண்டிய ஒன்று. கல்விச் சொற்கள், அகடமிக் வேர்ட்ஸ். அறிவாற்றல், காக்னிட்டிவ், சிந்தனை, பகுத்தறிவு மற்றும் நினைவாற்றல் போன்ற மன செயல்முறைகளுடன் தொடர்புடையது. எடுத்துக்காட்டு, அதிக சிந்தனை என்பது ஒரு அறிவாற்றல் திரிபு. இது உணர்ச்சி ரீதியான செயலிழப்புக்கு வழிவகுக்கிறது. தகவமைப்பு அடாப்டிவ், புதிய நிலைமைகளுக்கு ஏற்ப சரி செய்யும் திறன் கொண்டது. எடுத்துக்காட்டு, உயிர் வாழ்விற்கான நமது மூளையின் தகவமைப்பு வழிமுறைகள் பாதுகாப்பான சூழல்களில் அழிவுகரமாக மாறும். அசைபோடுதல் ருமினேஷன், துன்பகரமான எண்ணங்கள் அல்லது உணர்வுகளில் மீண்டும் மீண்டும் செயலற்ற முறையில் கவனம் செலுத்துதல். எடுத்துக்காட்டு, நாள்பட்ட அசைபோடுதல் பெரும்பாலும் கவலையை தீர்ப்பதற்கு பதிலாக ஆழமாக்குகிறது. மிகை விழிப்புணர்வு ஹைப்பர் விஜிலன்ஸ், சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு எதிரான அதிகரித்த எச்சரிக்கை மற்றும் உணர்திறன் நிலை. எடுத்துக்காட்டு, பரிபூரணவாதிகள் தோல்வியின் அறிகுறிகளை தேடி நிலையான மிகை விழிப்புணர்வில் வாழ்கின்றனர். நோயியல் பத்தாலஜி, ஆரோக்கியமான நிலையிலிருந்து விலகிச் செல்லும் ஒரு நிலை, நோய் போன்ற நடத்தை. எடுத்துக்காட்டு, அதிக சிந்தனை என்பது தகவல் பெருக்கத்தால் தூண்டப்பட்ட ஒரு நவீன நோயியலாக உருவெடுத்துள்ளது. எதிர்விளைவு கவுண்டர் புரொடக்டிவ், உத்தேசிக்கப்பட்ட முடிவுக்கு நேர்மாறான விளைவை உருவாக்குதல். எடுத்துக்காட்டு, அதிகப்படியான பகுப்பாய்வு செயலை தடுக்கும் போது எதிர்விளைவாக மாறுகிறது. உயிர்வேதியியல் பயோகெமிஸ்ட்ரி, வாழும் உயிரினங்களுக்குள் நிகழும் வேதியியல் செயல்முறைகள். எடுத்துக்காட்டு, அதிக சிந்தனை உங்கள் உடலின் உயிர் வேதியியலை மாற்றி மன அழுத்த ஹார்மோன்களை அதிகரிக்கிறது. கலாச்சார கல்ச்சுரல், ஒரு சமூகத்தின் கருத்துக்கள், பழக்க வழக்கங்கள் மற்றும் நடத்தைகள் தொடர்பானது. எடுத்துக்காட்டு, பரிபூரணத்துவத்தின் மீதான கலாச்சார மோகம் கூட்டு அதிக சிந்தனையை அதிகரிக்கிறது. நிச்சயமற்ற தன்மை அன்சர்டன்டி, உறுதியற்ற அல்லது முழுமையான அறிவு இல்லாத நிலை. எடுத்துக்காட்டு, நிச்சயமற்ற தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்வது நாள்பட்ட அதிக சிந்தனைக்கு மாற்று மருந்து.